திராவிடம் எங்கிருந்து வந்தது? திராவிடம் என்ற சொல்லுக்கு பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு பொருள்கள் கூறப்பட்டு வருகின்றன. அண்மையில் திராவிடர் கழக பேச்சாளர் அருள்மொழி திருவிடம் என்பது திராவிடம் என மருவியதாக ஒரு விளக்கம் சொன்னார். இன்னும் சிலர் திராவிடம் என்பது மொழி என்பார்கள், சிலரோ இனம் என்பார்கள், இன்னும் சிலரோ இடம் என்பார்கள். அதே நேரம் திராவிடம் என்பது தென்னக பிராமணர்களை குறிக்கும் சொல் என்பார்கள். இவற்றுள் மொழி என்பதற்கு எந்தவித சான்றுகளும் இல்லை. திராவிட என்ற மொழி எந்த காலத்திலும் இருந்ததில்லை. எனவே மொழி என்பது அடிபட்டு போகிறது. அடுத்தது இனம் என்று சொல்வது. இனம் என்றால் தெலுங்கரும் கன்னடரும் மலையாளியும் ஒப்புக்கொண்டால் கூட அதனை ஏற்கலாம். ஆனால் தமிழனை தவிர மற்ற மூவரும் திராவிடன் என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தெலுங்கர் தெலுங்கராகவும் கன்னடர் கன்னடராகவும் மலையாளி மலையாளியாகவுமே வாழ்கின்ற போது தமிழனை மட்டும் திராவிடன் என்று சொல்வது தமிழன் என்னும் அடையாளத்தை அழிக்கும் தந்திர சொல்லாகவே இந்த திராவிடத்தை பார்க்க முடிகிறது. மூன்றாவது, இடம் என்பதற்கும் பெரிதாக எந்த சான்றும் இல்லை. ஆனால் தென்னக பிராமணர்கள் என்பதற்கு சான்றுகளாக மட்டை பந்தாட்ட வீரர் ராகுல் டிராவிட், இப்போது காஞ்சி இளைய சங்கராச்சாரியராக பொறுப்பேற்றுள்ள கணேஷ் சர்மா டிராவிட் ஆகியோரின் பெயர்களுக்கு பின்னால் வருகின்ற திராவிட் என்ற ஒட்டை வைத்து பார்த்தாலும் இணையத்தில் திராவிட மேட்ரிமோனி என்று டைப் செய்தால் நிறைய இணையதளங்கள் தெலுங்கு திராவிட மேட்ரிமோனி என இருப்பதையும் பார்க்க முடிகிறது. இதன் மூலம் திராவிடம் என்ற சொல் பிராமணர்களில் ஒரு பிரிவினரை குறிக்கும் சொல் என்பதை ஏற்றுக்கொள்ளலாம். திராவிடம் திராவிடம் என்று ஓயாமல் சொல்லிக் கொள்பவர்கள் பூர்வீகத்தை ஆராய்ந்தால் அவர்கள் அனைவரும் ஆந்திராவிடம் இருந்து வந்திருப்பதை அறிய முடிகிறது. எனவே திராவிடம் என்ற சொல் ஆந்திராவிடம் இருந்து வந்தது என்பதே பொருத்தமாக இருக்கிறது. எனவே ஆந்திராவிடம் இருந்து வந்தவர்களே ஆம் திராவிடர்கள். தமிழர்களே, இனிமேல் திராவிடம் எங்கிருந்து வந்தது என்று கேட்டால் ஆந்திராவிடம் இருந்து வந்தது என்று தைரியமாக சொல்லுங்கள்.